தமிழ் எழுத்துகள் தான், ஆனால் எல்லாமே வந்துட்டு வித்தியாசமான அமைப்பில் இருக்குது.
வித்தியாசமான அந்த
இது முருகக்கற்பாறைன்றது தான்.
இது தானே முருங்கற்பாறையே கருங்கல் மாதிரி ஷேப் பண்ணி வெட்டிருக்காங்கண்ணே.
ஓ முதல்ல வெட்டி வெட்டி கட்டி தண்ணியை பார்த்தீங்களா?
ஓ ஓ தண்ணி அப்படி
நீங்க எங்க நிக்கி?
இங்கே வந்துட்டு
அங்கால பக்கத்தில் வந்துட்டு இருக்குது.
ஒரு அடிக்கு கொஞ்சம் கூட இருக்கு அப்படி பெரிய ஹட்டு. நான் நினைக்கிறேன் என்னோட வளமையானோட பெண்களுக்கு உள்ளுக்கு பாத்திரம், ஆண்கள் வெளியில அப்படி குளிக்கிற மாதிரி அந்த ஏற்பாடு ஒன்று இருக்காங்க.
அப்படி இருக்குது.
அப்படி இருக்கலாம். சின்ன சின்ன நம்மளோட முன் இப்போ வர செங்கல் மாதிரி இல்லை இது அன்னரம்.
ம்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கல சந்தோஷம். இப்போ எங்கே இருக்கேன்னு நினைச்சேன்னா சங்கிலியன் மன்னன் என்ன, சங்கிலியன் மன்னனுடைய கோட்டையில் நிற்கேன்.
கோட்டையில வீடு அவற்ற
வீடு என்ன சங்கிலியன் மன்னன் வீட்டில் நிற்கேன். என்ன விஷயம் சொன்னா இது ஒரு பெரிய ஒரு தொல்பொருளுக்குரிய விஷயம் உண்டு. அதை எந்த வித பாதுகாப்போ பராமரிப்போ ஒன்றுமே இல்லை.
நாங்கள் வந்துட்டு அந்த அம்மாஜி ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டுட்டு இருக்க கொண்டவா அந்த டூரிஸ்ட்
இல்லாம அப்படியே
டூரிஸ்ட் பிளேஸில்
பிளேஸில் வந்துட்டு இதில் நேமும் இருந்துச்சு, சங்கிலியன் கோட்டை அப்படின்னு. சரி, அந்த சங்கிலியன் மன்னன் அந்த இடம் அப்படின்னு சொல்லி கோட்டையில் வீடு என்ன ஒன்று இருந்துச்சு. சரி, அதை பார்ப்போமே. என்ன நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம், இந்த யாழ்ப்பாணத்தை ஆண்டு மன்னன் சங்கிலியன் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம். அவர் இடம் தானேன்னு சொல்லி எங்களுக்கு கன்ஃபார்மாக தெரியாது. அதனால தான் கூகுளில் அடித்து சர்ச் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ நிறைய டூரிஸ்ட் வராங்க, டூரிஸ்ட் வந்துட்டு இருக்கிறாங்க.
அப்படியே பார்த்துக்கிறீங்க, உங்களையும் டூரிஸ்ட் வந்துக்கிறீங்க,
சரி வாங்க, நாங்கள் அப்படியே கிரி காட்டுங்க டூரிஸ்ட் வர்றது சைட்டாங்க. இது வந்துட்டு ஒரு டூரிஸ்ட் காட்டுறது கூட்டி வந்து இருக்கிறாங்க. பாருங்க மக்களே, என்ன வெளிநாட்டுல இருந்து எல்லாம் வந்துட்டு நம்மளோட இந்த இதை பார்க்கறதுக்கு வராங்க.
பார்க்கறதுக்கு வராங்க.
உண்மையாலுமே ஒரு டூரிஸ்ட் பாயிண்ட், பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு பாயிண்ட்.
முக்கியமான இடம் உண்டு.
ஆனால் அடுத்து ஒரு ஒரு கைடு ஒன்று இல்லை
இப்போ நான் சில இடத்துல போனேன், சின்ன ஒரு ஒரு கருங்கல் உண்டு தொல்பொருளாமன்னு சொல்லி போட்டு அதை கடும் ஒரு பாதுகாப்பான முறையில் வச்சிருந்தாங்க.
வச்சிருந்தோம்.
ஆனால் இந்த கேட்டு நம்ம அந்த காலத்தில் யூஸ் பண்ண கேட்டு எல்லாம் இறந்து போயிடுச்சு. இறந்து இந்த மதிலெல்லாம் உடஞ்சி கிடக்கு. ஆனால் சரியான
யாழ்ப்பாணத்துல கூட அந்த பழைய இடங்களும் இப்படித்தான் விட்டு இருக்குது.
இப்படிதான்
நெடுந்தீவுல எல்லாம் நிறைய இடம் இருக்குது, டச் போட் இருக்கு, அதெல்லாம் அவ்வளோவா பாவம். இந்த இதெல்லாம் இல்லை, அப்படியே சும்மா அப்படியே விட்டு இருக்குது எல்லாம்.
அதெல்லாம் இது செய்யலையா?
அப்படியே மட்டும் இருக்குது. ஆனால் இதுவும் வந்துட்டு இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஆட்கள் ஒரு தொல்பொருள் விஷயம் தானே. பழைய காலத்து மன்னர்கள் ஆண்ட இடங்கள் அப்படின்னு சொல்லக்குள்ள ஏதாவது ஒரு பெயர் பலகை எல்லாத்தையும் வச்சிருக்காங்க.
அப்படியே உள்ளுக்கும் போய் பார்ப்போம்.
ஒரு வாய்ச்சி பார்த்து தெரிஞ்சு கொள்றதுக்கு அமைப்புலையும் இல்லை.
ஓ
சரி வாங்க முன்னுக்கு போய் பார்ப்போம்.
அப்படியே வாங்க, அப்படியே உள்ளுக்கு போய் பார்ப்போம்.
நுழைவாயில கொஞ்சம் பாருங்க, அதில் ஒரு கல் எழுதியிருக்கிறாங்க. இந்த ஸ்ரீமத அமபாலவான
ஸ்ரீ அம்பலவான சீனிவாசக தம்மையா பிள்ளை
திரி ஒலக்கவாயில் ஓலக்கவாயில் தா சிவ சிவப்பிரகாச பிள்ளை.
வாயில்
என்னென்னு சொன்னால் என்னென்னா அந்த அந்த தமிழ் எழுத்துகள் தான், ஆனால் எல்லாமே வந்துட்டு வித்தியாசமான அமைப்பில் இருக்குது.
பிள்ளைன்ற வித்தியாசமான அந்த அடுத்து இங்கிலீஷ்லேயும் வெளி இருக்கு.
அதாவது மேலுக்கு எழுதி இருக்குது.
பில்ட் வந்துட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு எண்ணி ஒன்று மேலே எழுதி வச்சிருக்குது. ஒன்று அந்த சின்ன சின்ன உயரத்தில் இருக்கிறதால வழங்குதில்லை. ஆனால் அந்த இது எழுதி வச்சிருக்கிறது ஒரு தனி கருங்கல்.
கருங்கல்லாம் வெட்டிருக்காது.
ஆ கருங்கல் ஒரு தனி ஒரு கருங்கல் தான் இருக்குது. அதே மாதிரி சின்ன சின்ன அந்த உடைவுகள் இருக்குது தானே,
ஓ அந்த இது.
ஆ
எல்லாத்தையும் பார்க்கக்குள்ள பாருங்க, தனித்தனி கல்லுகளால் வச்சு வச்சு தான் கட்டியிருக்கிறாங்க.
Fees fees. ஆனால் சில நார்மலாக சீமந்தியாலையும் புறவு கட்டிருக்காங்கல்ல போல, அதை டிசைன் பண்ணிருக்க போல என்ன இதெல்லாம்.
ஆ இந்த ஆ ஆ தெரியல
ஆ சரி, இதெல்லாம் புறவு பூசினது இல்லை, இது புறவு பூசினது என்ன டேமேஜ் ஆனதுக்காக இது உங்களோட ஊர் மக்கள் என்ன பூசிருக்காங்க.
ஓ இது பூரா பூசிருக்காங்க.
ஆனால் இது அரசாங்கத்தால் உண்மையாக பாதுகாக்கப்பட்ட முக்கியமான விஷயம் ஒன்று.
இல்ல போல இல்ல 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 இது முதல்ல கட்டின தம்பி. இதெல்லாம் டச் பண்ணி இதெல்லாம் கட்டின தம்பி.
ஆ டச்சப் பண்ணியாங்க. ஆ என்ன கல் இது?
இதெல்லாம் முருகக்கற்பாறைன்றது தான்.
இதை தானே என்ன முருகற்பாறையே கருங்கால் மாதிரி ஷேப் பண்ணி வெட்டிருக்காங்கண்ணே.
ஓ முதல்ல வெட்டி வெட்டி கட்டியிருக்கேன்.
உள்ளுக்கு இடையில செங்கல்லும் வச்சிருக்காங்க.
இது என்ன
இது முருகற்கற்பாறை.
அதே வந்து இது என்ன சிமெண்ட் என்ன உண்டு எடுக்கிறப்பலாம்.
நாம அதை தொடப்படான்னு சொல்கிறோம், ஆனால் இது அப்படியே பாதுகாக்கப்பட வேண்டிய எந்த இதுவும் இல்லாமல் அப்படியே கிடக்குறாப்பா.
ஆ ம் ஆனால் இதில் பாருங்க, இங்கே இதெல்லாம் ஒரு டிஃப்ரெண்டான இந்த பழைய பழையால் செஞ்சிருக்கிறாங்க தூணை.
மரத்தை உண்டை கட்டஞ்சிருக்கா, பெரிய ஒரு மரம் ஒன்றை குத்தி உண்டானது.
ஓ
ஆனால் அது உழாம கொஞ்சம் பாதுகாத்துக்காங்க, அது ஒரு பெரிய விஷயம் தான்.
ஓ இந்த இது கீழே விழுந்துடாம, கூரை வந்துட்டு கீழுக்கு விழுந்துடாம பாதுகாத்துருக்கிறாங்க.
ஆனால் உண்மையாக அது சரியான முறையில் டெவலப் பண்ணி சரியாக அந்த டூரிஸ்ட் ஆக்களுக்கு வந்து இது காட்டக்கூடிய இதாக வச்சிருந்த உண்மையாக இது jaffnaவுடைய ஒரு பெரிய ஒரு பாரம்பரியமான ஒரு விஷயம் மட்டும் இது.
ஏன்னா இன்னொன்று அந்த நம்மளோட ஆட்கள் அந்த வீட்டை வந்ததும் நம்ம இருக்கிறதுக்கு ஒரு சேர்ஸ் போட்டிருக்கோம் இல்லையா, சோஃபா செட் அப்படின்னு சொல்லுவோம். அந்த டைமில் எது சோஃபா செட்டுன்னு பாருங்க, இங்கே பாருங்க என்ன இருக்குது. இப்போ அண்ணா அண்ணா போயிட்டு இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு எங்களுக்கு பட்டதை கைட் பண்ணுறதுக்கு ஒருத்தர் மிதிக்கலை, கேட்குறதுக்கு கவனம் உளுந்துரும், குளூராப்பெல்லாம் பயமாக இருக்குது.
வழி முடடி ஆனால் உளமாட்டா இஷ்டமான
ஏண்டா ஒரு சாரியா முட்டு கொடுத்து வச்சிருக்கிறாங்க. என்னண்டா இப்போ அவர்கிட்டையும் கேட்டிருந்தோம். அவர் ஒரு டூரிஸ்ட் கைடு தானே, ஒரு கைடாக இருக்கிற டூரிஸ்ட் ஒன்று கூட்டி வந்து காட்டிட்டு போகிறாரு. எங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியாது. இது சங்கிலி மன்னண்ட இடமான்னு கேட்டோம். இல்லை மன்னண்ட இடம் இல்லையா, இது மந்திரி மனை அப்படின்னு சொல்லி சொல்றார்.
மந்திரி.
மன்னண்ட மந்திரியோட இடம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இனி அங்கே அங்கே தான் இருக்குதான் இன்னொரு இடம் ஒன்று இருந்துச்சு, அது அப்படி அழிஞ்சு போயிட்டான். அது அதில் நிறைய டீட்டெயில்ஸ் வாசல் எல்லாம் இருக்கான், போய் பார்க்கண்டாம்னு சொல்லிட்டீங்க.
அடுத்தது இந்த இடத்த வந்து கிட்ட அவரோட மந்திரியில சொந்தக்காரர்கள் சொல்லி ஒரு டீம் ஒன்று வந்து கேட்டாங்கன்னு.
ம் ம்
அவ்வளோ காலம் கட்டியும் இருக்குது பாருங்க அப்படியே.
ஓ
இப்போ கட்டுற வீடுகள் எல்லாம்
பெரிய இந்த நிலையெல்லாம் வந்து டிசைன் பண்ணி வச்சிருக்காங்க, மரங்களால டிசைன் பண்ணி.
கோயில் இருக்கிற மாதிரி.
ஆ
ஆனால் இந்த ஆலமரத்தில் விழுதுகள் எல்லாம் வந்து இதை டேமேஜ் பண்ணிடும்.
அது இன்னொன்று
இது புதுசாக கதை ஒன்று போட்டிருக்கேன்.
எப்போ இது கட்டினதுன்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டிருந்தோம். போர்த்துகேயர் வாரத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல முன்னாடி இந்த ஆயிரத்தி ஐநூற்றி ஐந்து தான் போர்த்துகேயர் வந்தது.
ஆயிரத்தி ஐநூத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு முன்னாடி
அதுக்கு முன்னாடி கட்டப்பட்ட இடமாம் இது. மிகவும் ஒரு பாதுகாக்கப்பட வேண்டிய இடம். தொல்லியல், அதுவும் மாதிரி தொல்லியல் பிரிவு கீழே தான் இருக்குதாம். ஆனாலும் பாதுகாப்பு என்று சொன்னால் பாதுகாத்துட்டு தான் இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணினா இன்னும் நல்லா இருக்கும். மக்களும் அதை வந்துட்டு அரசாங்கத்தில் கேட்டிருக்கிறாங்களா?
வளைச்சி வேலியெல்லாம் கட்டி கொஞ்சம் வளைச்சி வேலியெல்லாம் கட்டி சாஞ்சி வச்சிருந்தா நல்லா இருக்கும். ஆனால் கவலையாக கிடக்கு, இப்படி ஒரு தொல்பொருள் இடம் ஒன்று இப்படியான ஒரு பாலடைஞ்ச நிலையில கிடக்குதுங்க போல.
ம்
இது மேட்டு மாடிக்கு தான் போகுது.
ஆ என்ன மேலே பாருங்க.
பல கலந்துட்டு.
ஆ
ஆனால் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் சிமெஞ்சால போட்டு போட்டு கொஞ்சம் செட் பண்ணி வச்சுருக்காங்க டேமேஜால.
ஆ
இப்படி ரெண்டு பார்த்தா வெளியால விளங்குற மாதிரி ஒரு சின்ன ஒரு ஃப்ளோர்.
ஓ ஃபுல் அந்நேரமே மேல் மாடி செட்டப் செஞ்சிருக்கிறாங்க என்ன?
ஆனால் நல்ல வைரமான மரங்களா.
மரங்கள் அப்படி.
கரு கருங்கல்லி ஆகி கருங்கல்லி என்ன கருப்பரி கருங்கல்லியில் இது வேற ஒரு மரம் உண்டு.
ஆ
அது கருங்கல்லி என்னன்னு தெரியும்.
எல்லாமே என்ன இருக்கு பாருங்க. ஒரு நிலையை உங்களுக்கு பார்த்தா விளங்கும். இதெல்லாம் அந்நேரம் வந்துட்டு அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த பொருட்களை வச்சு தான் வெட்டி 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 தான்
எவ்வளோ அகல வீடியோ
அது எப்படி கதை ஒன்று போட்டிருக்காங்க பார்த்தீங்களா?
செஞ்சிருக்கிறாங்க.
இதை பார்த்தா விளங்குது.
ஆ
இதுக்கு எப்படி கதை ஒன்று விழுந்துருக்கீங்க பாருங்கண்ணே.
ஓ
கதை இது
பலகடை சத்தம் கேட்குது மின்னதுக்கு. அப்படி வைரம் பாஞ்சு.
வைரம்.
வைரம் அவ்வளோ அவ்வளோ வைரம்.
ஆ பலகடை சத்தம் எங்கே இருக்குது? அப்படிதான் இருக்குது.
ஆனால் இந்த விஷயங்கள் இப்படி இந்த இந்த எழுதுற அதில் நினைக்க போலாங்க. இந்த இலங்கடை நிறைய முக்கியமான இடங்களை இப்படி எழுதுவாங்க. இதில் பார்க்கல ஒரு கவலை.
ஆ
இப்படி எழுதுற என்னன்னு பார்த்தா நம்ம வீடு பேர்களை குறைப்பாங்க வந்து.
அதான் பெருமாட்டுக்கு எப்படியான முக்கிய ஸ்தலத்துக்கு போனாலும் இந்த ரவி என்ற பேர் அது வெளிநாடு எழுதி தந்துட்டு.
ரவி எங்களை தான் பிடிக்கணும். கல்லில் பார்த்தீங்களா பாக்ஸ் பாக்ஸை விட்டுருக்கேன்னு சின்ன சின்ன நம்மளோட முன் இப்போ வர செங்கல் மாதிரி இல்லை.
ம்
இது அன்னரம் ஒரு வேற ஒரு
சரி வாங்க ரூமில் போய் பார்ப்போம். ரூம் அப்படி இருக்குது. இது என்ன அமைப்பு? இது எதுக்கு வச்சிருக்கிறாங்க? இதை பார்த்தா வந்துட்டு அவங்களோட ப்ரேயர் ரூம் மாதிரி இருக்குது.
ப்ரேயர் ரூம் ஆகிக்கும் சரியா?
பூஜை அறை இல்லாட்டி சாமி அறையா இல்லை வேறு என்னத்துக்காச்சும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. நம்ம எங்களுக்கு அந்த அது சம்மந்தமான ஐடியா ஒன்றும் இல்லை.
நான் இதான் இந்த பிரச்சனை. இந்த மரம் அப்படியே வந்து இந்த பில்டிங்கை வந்து இடிக்குது.
ம்
வேற உள்ளுக்கு பூந்து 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 அப்படியே பிடிச்சிருக்கு. இதெல்லாம் க்ளீன் பண்ணி சரியான ஒரு வைக்கும். இன்னும் ஒரு நூறு வருஷத்தால் அந்த பில்டிங் இருக்குமான்னு கேட்டால் சந்தேகம் தானே.
இல்லை இருக்க பாதுகா பாதுகாப்பு
இல்லை டேமேஜ் கூட இருக்கும், பாதுகாப்பு டேமேஜ்.
இந்த இந்த இடத்துல அண்ணன் நான் நினைக்கிறேன் இந்த இந்த வீடு மட்டும்தான் இருந்திருக்குமா? இங்கே அதெல்லாம் குடிசைகள் இல்லாட்டி காடு அமைப்பு தான் இருந்திருக்குமாக்குமா?
எத்தனை இன்ச்சு கட்டு பார்த்தீங்களா?
ஆ
அகலம் இப்போ வளமையாக பத்து இன்ச்சு வார.
ஓ
ஆனால் இது வந்துட்டு ஒரு இருபது இன்ச்சு, ஒன்றரை அடி, ஒன்றரை அடி கூட இருக்கு வேணும்.
ஒன்றரை அடி கூட இருக்குமா?
ஓ ஒரு அடிக்கு கொஞ்சம் கூட இருக்கு. அப்படி பெரிய கட்டு.
செங்கல் தானே இது?
செங்கல் இல்லை, இது கருங்கல். இல்லை, கரு கருங்கல் இல்லை.
கருங்கல் கருங்கல் கருங்கல். ம் ஓ
அந்த இந்த முருகை கட்பாரு அந்த லேயர் போய்க்கு பதில் உள்ளால அந்த முருகைக்கல்ல வெட்டி இருக்காங்க, கல் மாதிரி வெட்டி.
ஓ
இன்னைக்கு அந்த லேயர் என்ன இப்படி இப்படி இது
இது சமையல் அறை. அதாவது புகை போகிறதுக்கான ஓட்டைகள் வச்சிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏன் வென்டிலேஷன் எல்லாம் வச்சிருக்காங்க.
கிச்சன் மாதிரி.
ஆனால் கிச்சனை பூசல அவங்க, கிச்சன் பூசப்படலை.
ஆ ஆனால் நல்லா கட்டிருக்கிறாங்க. அந்த இது வந்துட்டு என்ன என்னன்னா இது இவ்வளோ இஷ்டங்க இருக்கிறதுக்கு காரணம் இதுதான்.
யாழ்ப்பாணத்திலே இந்த கல் தான் ஃபேமஸ்.
இது முழுக்க முழுக்க இப்படி இந்த முருகக்கல்லால் கட்டிருக்கிறதால.
இந்த முருகை கட்பாறையால கட்டுறேன்.
அடுத்து இங்கே பாருங்க, இது எப்படி ஒரு பெரிய கல்லை வெட்டி வெட்டி கட்டிருக்கிறாங்க. நீங்கள் பாருங்க எப்படி இருக்குது. ஆ
அண்ணன் எதாவது வச்சு அண்ணன் கிரைண்டர் சாமான் ஒன்று இருந்துக்க மாட்டாதே.
கையால் உளி, இந்த உளி அந்த இதுகளால் தான் செதுக்கிருப்பாங்க.
புள்ளி
இது இந்தியாவில் ஒரு அமைப்பு இருக்குது.
கிணறா
கிணறு.
எப்படி? ஆனால் தண்ணியை பதில பியூராகவே இருக்கி.
ம்
ஏன் எப்படி இருக்கு கிணறு?
ஓ ஓ தண்ணி எப்படி
தண்ணியை பார்த்தீங்களே?
நீங்க எங்க நிக்கி?
இங்கே நான் வந்துட்டேன்.
அங்கால பக்கத்தில் வந்துருக்குது
குளியல் அறை.
குளியலறை இருக்குது.
இதுக்குள்ள சோப் சாம்பிக்கிறாங்கண்ணே.
என்னதும் சோப்பு ஒன்றும் இருந்திருக்காது.
சோப்பு ஏதாவது ஒன்று வச்சிருப்பாங்க, எண்ணெய்கள் அது இதுகள் விட சாதிக்காக எல்லாம் வச்சிருப்பாங்க.
எண்ணெயால் கொண்டு வச்சு வச்சு குளிக்கக்கூடிய இடமா இருந்திருக்கும்.
அப்படி இது பின்புறம் என்ன கொள்ளை சைடுங்கிறது தான் கொள்ளை சைடு.
ஓ கொல்ல பின் சைடு கிணறு இங்கெல்லாம் இருக்கு.
இது வாட்டர் சப்ளை லைன் யார் பண்ணிக்காங்களோ?
சரி, நாங்கள வீட்டுக்காரன் செஞ்சுருக்காங்க.
வீட்டுக்காரர்கள் தண்ணி எடுக்கிறதுக்கு வச்சிருக்காங்க போல.
ஆனால் இங்கேயும் ஒரு அமைப்பு.
இது தண்ணியை ஊற்றி வச்சு குளிக்கிற நம்மளோட பக்கு மாதிரி. இல்லை பக்கு இது கல்ல கல்லை கடைஞ்சிருக்கா, தனி கல் உண்டு அப்படியோ இது செஞ்சிருக்கிறாப்பா.
ஓ தனிக்கல் அதுவும் கட்டினாப்புலையும் இருக்கு.
என்ன கல்லை குடஞ்ச மாதிரி மிதிக்கி இதெல்லாம் தனி கல்லால் வெட்டி வெட்டி படிக்கிறேன்னு. இது வெள்ளை கலர் கல் உண்டு. இதெல்லாம் இங்கெல்லாம் கிடைச்ச கல்லுகள் தானே.
ம்
அந்த கிணற பார்க்க போல கடும் பயங்கரமாக இருக்கு. நான் நினைக்கிறேன் என்னோட வளமை என்னோட பெண்களுக்கு உள்ளுக்கு பாத்திரம், ஆண்கள் வெளியில இப்படி குளிக்கிற மாதிரி அந்த ஏற்பாடு ஒன்று இருக்காங்க.
ம் அப்படியும் இருக்கு.
அப்படி இருக்கலாம்.
சரி, இப்படித்தான் மந்திரி வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன் நான். என்ன நாங்கள் ஃபர்ஸ்ட் நினைச்சிருந்தோம் இது வந்துட்டு சங்கிலி மன்னண்ட கோட்டை அப்படின்னு நினைச்சிருந்தோம்.
மன்னண்ட
ஆனால் இப்போ வந்தால் வந்து சொன்னதை வச்சு பார்க்கக்குள்ள மன்னண்ட மந்திரி மந்திரிட மனையாம்.
மந்திரி
ஆனால் பிரம்மாண்டமாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூற்றி ஐந்தாம் ஆண்டுக்கு முற்பட்ட காலப்பகுதியில் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி அந்த டூரிஸ்ட் கைடு வந்து எங்கள்கிட்ட சொல்லியிருந்தார். ஆயிரத்தி கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு வருடங்களுக்கு முன்னாடி எப்படி ஒரு அமைப்பான இடத்துல இருந்திருக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கக்குள்ள எங்களுக்கு கடும் கடும் ஆச்சரியம் இருக்குது.
மந்திரிமாருக்கு இப்படி வீடு இல்லைண்டா மன்னர்மாருக்கு எப்படி வீடு இருந்தீங்க?
ஆனால் உண்மையாலுமே இதெல்லாம் பார்க்கறதுக்கு நம்ம வந்துட்டு உண்மையாக கொடுத்து வச்சிருக்கணும்.
அடுத்து இன்னைக்கு இடம் இருக்கிறது எனக்கு இப்ப தெரியும்.
எனக்கு இப்போ தெரியும் எதிர்கால சந்ததியினருக்கு
புத்தகத்துல கூட இப்படி வரலையே, வந்திருக்கா தெரியா?
இருக்கும். நம்ம புத்தகம் படிக்கலையா பிரச்சனை.
புத்தகம் படிக்கலையா?
அந்த கேள்விப்பட்டதானே நம்ம சங்கிலி மன்னன் யாழ்ப்பாணத்தை ஆண்டது அப்படின்னு சொல்லி. ஓகே, இப்போ இப்படியான இடங்களை வந்துட்டு வந்து பாருங்க. எதிர்கால சந்ததியினரும் இதை பார்க்கறதுக்காக நம்ம இதை பாதுகாத்தும் வச்சுக்கொள்ளணும். இந்த இடத்துல வரக்கூடிய நண்பர்கள் நிறைய பேர் வந்து உள்ளுக்கு எழுதி அது செஞ்சு இது செஞ்சு எல்லாம் செஞ்சு வச்சிருக்கிறீர்கள். எல்லாரும் அப்படி இல்லை, ஒரு சில ஆட்களால் வந்துட்டு அந்த டேமேஜ்கள் படுத்தப்படுது.
இல்லை,
தயவு செஞ்சு அதுகளையும் கொஞ்சம் குறைச்சி கொள்ளுங்க.
அதில் குறைச்சி நல்ல
நம்மட சந்ததியினர் நம்மட பிறகு பிறகு வரக்கூடிய ஆட்களும் வந்துட்டு இன்னும் நூறு வருடத்துக்கு பிறகும் பார்க்கட்டுமே என்ன ரைட்டா.
பெருமை தானே இப்படி ஒரு இடம் ஒன்று இருக்கேன்னு சொன்னா பார்க்கணும்.
இப்படியான சுவாரஸ்யமான விஷயங்கள் இன்னும் நிறைய இருக்கிறதா சொல்கிறாங்க.
ஓகே,
இந்த இடத்துல இருந்து அப்படி நாங்கள் என்ன செய்வோம், அந்த இடத்துக்கு போய் பார்ப்போம்.
அந்த இடத்துக்கு போய்
நீங்கள் அதை அடுத்தடுத்த காணொலிகளில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
காணுவோம்.
சரி, இதோட இந்த வீடியோவை இதோட ஸ்டாப் பண்ணிக்கிட்டு அடுத்த பக்கத்துக்கு போவோம்.
இதோட வந்து இந்த முடிச்சுக்கொள்வோம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.
Okay, bye.